சப் ஜூனியர் பொண்ணு இப்போ ஒரு பொண்ணு நேற்று வந்து சூசைட் பண்ணியிருக்கு. அது என்ன ரீசன்னு இன்ன வரைக்கும் எங்களுக்கு தெரியல சார். எல்லாமே எல்லாமே மறைச்சிட்டாங்க எங்கள்கிட்ட இருந்து இன்ன வரையும். இப்ப கூட பாருங்க, ஒரு ஸ்டாஃப் கூட இங்க வரல. ஏன்னா அந்த பொண்ணு அவங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னா இப்ப எந்த ஸ்டாஃபாச்சும் வந்துருக்கலாம். ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. நேத்துல இருந்து போன் எல்லா போனும் சுவிச் ஆஃப் ஆயிருக்கு. அந்த பொண்ணு ஒரு 1500 ரூபாய் திருடுச்சுன்றாங்க. அதுக்கு என்ன இதுன்னு தெரியல. ஏன்னா 1500 ரூபாய் திருடுச்சுன்றீங்களே, அத்தனை ஸ்டாஃப் திட்டிருக்காங்க சார் அந்த பொண்ணை. ஒரு 4 ஸ்டாஃப் மேல அந்த பொண்ணு அவ்வளவு என்ன திட்டினாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த பொண்ணு நீங்க எங்க ஹாஸ்பிட்டல் வந்து பாருங்க, 4ஆம் மாடில இருந்து அந்த எட்டி பார்த்தாலே கால் கையில அவ்வளவு கூசும். அந்த பொண்ணு அப்படி போய் சாக போயிருக்குன்னா அப்ப அந்த பொண்ணு எந்த அளவுக்கு அந்த இது ஹர்ட் ஆயிருக்கும். ஏன்னா இப்ப 1500 ரூபாய் திருடினாங்கன்றாங்க. நான் தரேன் அந்த 1500 ரூபாய் டபுளா கூட தர்றேன். இப்ப அந்த உயிர் வருமா? இப்போ மேனேஜ்மெண்ட் சரியே இல்லை சார் உண்மையிலே. என்ன இவ்வளவு புவரா இருப்பாங்கன்னு நினைச்சு கூட பாக்கல. என்ன சார் எல்லாமே மூடி மறைக்க பாருங்க சார். எவிடன்ஸ் நேத்து ஒருத்தர் இருந்திருக்கான், அவனை தனியா கூட்டு வச்சு போய் பேசினாங்க. என்ன பேசினாங்க தெரியல. இப்ப அந்த பையனும் இப்ப அப்படியே மாத்தி பேசுறான், அந்த பொண்ணு மேல தப்புன்ற மாதிரி பேசுறான். இப்ப நாங்க வந்து ஒரு ஹோப்லெஸ்ஸா இருக்கும். என்ன எவிடன்ஸ் எதுவுமே இப்ப எங்கள்ட்ட இல்ல. அந்த பையன் வந்து கொஞ்சம் அந்த பையன் அந்த இதை பார்த்தாருன்னா அந்த பையனுக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் சொல்றேன், தயவுசெய்து வந்து உன் உண்மையை சொல்லு. ஏன்னா நீ உன்னோட இதுலதான் எங்களோட மொத்த பேரோட இது இருக்கு. நீ இதை மறைச்சு நீ இந்த 3 வருஷத்தை உன்னால கண்டிப்பா உன்னால கம்ப்ளீட் பண்ண முடியாது. என்ன குற்ற உணர்ச்சியோட உன்னால கம்ப்ளீட் அந்த கோர்ஸை முடிக்க முடியாது. தயவுசெய்து வந்து என்ன நடந்துச்சோ அது உண்மையை வந்து சொல்லு. சீரியஸா ஹோப்லெஸ்ஸா தான் சார் இருக்கும். என் பேர் Saji sir, final year OTAT படிக்கிறேன் சார். பிரின்சிபல் மணிமொழி அண்ட் கூட ஒரு 4 ஸ்டாஃப்ஸ், 2 ஸ்டாஃப், நிறைய ஸ்டாஃப்ஸ் வந்து இது பண்ணாங்க சார்.
பண்ற என்ன கூட மிரட்டினா சார், படிக்கிறியா இல்லையான்னு மிரட்டினா சார். இன்னைக்கு காணோம் சார். 6 மணிக்கோ 6:30 மணிக்கோ சார் போன் போட்டு உன் பொண்ணு இந்த மாதிரி காசு எடுத்திருக்கா, நான் உங்ககிட்ட சொன்னோம்ல அப்படின்ட்டு சொன்னாங்க சார். கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே விழுந்துட்டான்னு சொன்னாங்க சார். கீழே விழுந்துட்டான்னா என்ன மேடம், எங்க மேடம் அடிபட்டிருக்குன்னு கேட்டதுக்கு உடம்புல சில அடிதான் அப்படின்னு சொன்னாங்க மேடம், சொன்னாங்க சார். கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க பொண்ணு எகிரி குச்சிச்சுன்னு சொல்றாங்க சார். என்னானே என்ன ஏதுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல சார். நாங்க அப்படியே அடிச்சு புடிச்சுன்னு கோயம்புத்தூருக்கு வண்டி எடுத்துன்னு வந்தவங்க தான் சார். கோயம்புத்தூர்ல பாதி தூரத்துல இருக்கும்போதே உன் தங்கச்சி செத்துட்டான்னு சொல்றாங்க சார். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து போன் வந்துச்சு சார், செத்துட்டான்னு சொல்றாங்க சார். நான் யார போய் கேட்பேன் சார்? எனக்கு உதவி பண்ண மாட்டீங்களா சார்? எனக்கு உதவி பண்ணுங்க சார். படிக்க வர பசங்களுக்கு இதுதான் நிலைமையா? இதுதான் நிலைமையா படிக்க வர பசங்களுக்கு? காலேஜ் சைட்ல இருந்து எதுவுமே சொல்ல சார் எங்களுக்கு. உள்ள இது நடந்துச்சுன்னு காலேஜ் சைட்ல இருந்து எங்களுக்கு எதுவுமே சொல்ல, உள்ள இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லவே இல்லை சார் எங்க கிட்ட. நான் என்ன சார் பண்ணுவேன்? இப்ப தூக்கின்னு போனேன் சார், என் தங்கச்சியை நான் தூக்கின்னு போனேன் சார். ஒரு நாள் முன்னாடி தான் சார் பஸ் ஏத்தி அனுப்பிச்சேன் சார் என் தங்கச்சியை. நானு திருவண்ணாமலை நான் தான் சார் பஸ் ஏத்தி அனுப்பிச்சேன். நான் என்ன சார் பண்ணுவேன்? நீங்க தான் சார், நீங்க தான்.